Salem மாவட்டம்னா அதிமுக கோட்டை. நம்முடைய சேலம் மாவட்டத்தில் முதல் முதலாக வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். கிராமத்தில் சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. அதுபோல இந்த தொகுதியினுடைய வெற்றி மட்டுமல்ல, சேலம் மாவட்ட தொகுதியில் மட்டும் வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதியிலும் நம்முடைய கூட்டணி அதே இடங்களில் வெல்லுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களே சாட்சி. ஆக நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதிமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. சேலம் மாவட்டம் அதிமுக கோட்டை என்பதை பல முறை நிரூபித்து காட்டிருக்கின்றோம். 2011 சட்டமன்ற பொது தேர்தல் மாண்பு அம்மா நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் 100க்கு 100% வெற்றி பெற்ற மாவட்டம் சேலம் மாவட்டம். 11 தொகுதியில் வெற்றி பெற்று அதிமுக கோட்டை என்று சேலம் மாவட்டத்தை நிரூபித்து காட்டினோம். 2016 11 சட்டமன்றத்தில் 10 இடங்களிலே வென்று அதிமுக கோட்டை. தமிழகத்திலே எந்த மாவட்டத்திலும் வெற்றி பெற முடியாம டபுள் டிஜிட்டில் வெற்றி பெற்ற ஒரே மாவட்டம் சேலம் மாவட்டம். அம்மா மறைவுக்கு பிறகு அதே வழியில் நின்று மக்களுடைய பேராதரவை பெற்று 2021 11 இடங்களில் 10 இடங்களிலே வென்று அதிமுக கோட்டை. எனக்கு முன்னாலே மாவட்ட கழக செயலாளர் குறிப்பிட்டார், நீங்க திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் சேலம் மாவட்டத்தில் ஆளுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தப்பித்தவறி ஓரிடத்தில் வெற்றி பெற்று விட்டீர்கள். இந்த முறை அதுவும் உங்களுக்கு கிடைக்காது. சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற 11 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகர வரை மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அதனால் மக்கள் நிறைய நன்மைகளை பெற்றுக்கின்றார்கள். இது அதிமுக வரலாறு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4.75 ஆண்டுகளாகிவிட்டன. சேலம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களா? கொண்டு வந்திருக்காங்களா?
எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. நாம் கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தியதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய சாதனை. இப்படிப்பட்ட மக்கள் ஆட்சி தொடர வேண்டுமா? எவ்வளவு சிரமப்பட்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். நூறு திட்டம் இன்னைக்கு விவசாய பெருமக்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய திட்டம். 4 சட்டமன்ற தொகுதி நன்மை பெறும். 4 தொகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய அற்புதமான திட்டம். பல ஆண்டுகாலமாக அந்த மக்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக அதிமுக ஆட்சியிலே அந்த திட்டத்தை நாங்கள் துவக்கினோம். முதல் கட்ட பணி நிறைவு பெற்று முதற்கட்டமாக 6 ஏரிகளை திறந்து வைத்தோம். அதற்கு பிறகு இதுவரை அந்த திட்டம் முழுமை பெறவில்லை. இதுதான் அந்த ஆட்சியுடைய அவலம். இப்படி அவல ஆட்சி தொடர வேண்டுமா?